வணக்கம். அது எப்படிப்பா உச்சகட்டமா யாரெல்லாம் உளறாங்களோ அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பாங்களா? ஆ, புரியவே இல்லை. ஒரு பக்கம் ஆளுநர் rnravi அவர் ஒளர் ஒளர் ஒளர்னு ஒளர்றாரு. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா நம்முடைய ஒன்றிய தலைவர் வழக்கம் போல திரும்பவும் சென்னைக்கு வந்துட்டார்ப்பா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சென்னைக்கு ஓடி ஓடி வர்றது அது என்ன வழக்கம்னு புரியவே இல்லை. அதைத்தான் எல்லாரும் பொதுமக்கள் பேசுகிறாங்க. மாமியார் வீட்டுக்கு இப்படி அடிக்கடி வருவாங்களா யாராவது, அவமானம் இல்லையா அப்படின்னு. அந்த அவமானம், மானம், ரோஷம் இதெல்லாம் தான் எதுவுமே கிடையாது அந்த bjp, Sangh Parivar, rss காரங்களுக்கு. அதனால திரும்ப திரும்ப ஓடி வர்றாரு. வந்து இன்னைக்கு அந்த கல்பாக்கம் ஈனுலையில பாத்தீங்களா, ஒரு புது சயின்டிஸ்ட் வந்திருக்காருங்க. சயின்டிஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்முடைய ஒன்றிய தலைவர் தலையில ஒரு தொப்பியை மாட்டிக்கிட்டு அங்க இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் அப்படி ஆர்வமா கேட்கறது என்ன, கையை அப்படி சொல்லிட்டு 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 பேசுறாரு. ஏன்பா ராக்கெட் சயின்ஸுங்கிறது சயின்டிஸ்டுக்கே புரியாத விஷயம். அது மாதிரி இந்த அட்டாமிக் எனர்ஜிங்கிறதெல்லாம் படித்தவங்களுக்கே புரியாது. இந்த அழகில் கா அது என்னது ஒரு political science, entire political science படித்த நம்முடைய பிரதமருக்கு இதெல்லாம் புரிஞ்சு கிழிச்சிடுமா? என்ன ட்ராமா பண்ணுறாரு இவர்? இப்போ நடிக்கிற நடிப்பை பார்த்து தலையில் அடிச்சுக்கிறாங்க பொதுமக்கள். சரி, அங்கே தான் போய் இவ்வளோ ட்ராமா பண்ணார்னா அடுத்தது ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார் பாருங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் இருந்த மக்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது. முகத்தை பார்த்தாலே தெரியுது. கூப்பிட்டு வச்சு உட்காத்தி வச்சுருக்காங்க எல்லாரையும். அவங்களுக்கு தலையில் ஒரு தொப்பி, அப்புறம் நெத்தியில் ஃபுல்லாக ஒரு நாமம், இதெல்லாம் போட்டுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட அவர் பேசு பேசுன்னு பேசுகிறாரு. என்னெல்லாம் பேசுகிறாரு பாருங்களேன். modi யின் கேரண்டி திரும்ப ஆரம்பிச்சிட்டாருப்பா வழக்கம் போல். modi யின் கேரண்டி, எதெல்லாம் modi யின் கேரண்டியா? அதாவது திமுக சம்பாதித்த பணத்தை பெற்று மக்களுக்கே கொடுப்பேன் அப்படிங்கிறார். இதைத்தான் ஏன் நீ ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னீங்க, கருப்பு பணத்தை ஒழிச்சு அதை நான் உங்களுக்கே பதினஞ்சு லட்சம் போடுவேன். நீங்கள் இது போட்டிங்களா? பதினஞ்சு பைசாவை கூட போடல. திரும்பவும் வந்து ஆரம்பிக்கிறீங்க modi யின் கேரண்டின்னு. நீங்கள் கேரண்டி கொடுத்து எங்களுக்கு எது நடந்தது? ஒன்றுமே நடக்கலை. இந்த அழகில் இப்போ திரும்ப வந்து modi யின் கேரண்டி, நான் தமிழக மக்களுக்கு அந்த பணத்தை மீட்டெடுத்து கொடுப்பேன் அப்படிங்கிறீங்க. சரி, முதல்ல ஒரு தலைவருங்கிறவர் நல்ல முன்மாதிரியாக இருக்கணும், ரோல் மாடலாக. ஓகே, அதனால் நீங்கள் இதையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பத்து வருஷமாக நீங்கள் சேர்த்து வச்சிங்கல்ல பிஎம் கேர் ஃபண்ட் அப்படின்னு, அப்புறம் எலக்டோரல் பாண்டுன்னு ஒன்று திருடினீங்க அப்படின்ட்டு நம்ம உச்சநீதிமன்றமே அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லுச்சு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இருக்காதா? அப்படி ஒரு வார்த்தையை கா சொல்லி உங்களையெல்லாம் காரி துப்புச்சு bjp அரசாங்கத்தை. அதை பற்றி ஒரு பதில் எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா? அதனோ எங்கேயோ கொஞ்சம் மழை மாதிரி நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி கிளம்பி வர்றீங்க. உங்களோட ஆட்சியில் உங்கள் பேரை சொல்லிக்கிட்டு உங்களோட இடி முதலாளிகளையெல்லாம் மிரட்டி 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 உங்களுக்கு கட்சிக்கு நிதி கொடுத்துருக்கு. அது அன்கான்ஸ்டிடியூஷன்னு சூப்பர் உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அதை பற்றி என்ன பதில் இருக்குது உங்கள்கிட்ட?
நீங்கள் முதல்ல நல்ல தலைவராக இருந்தீங்கன்னா முதல்ல இந்த ரெண்டு இபி அந்த எலக்டோரல் பாண்டில் உள்ள பணத்தையும் பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்டுன்னு ஒரு கணக்கு வழக்கே இல்லாத ஒரு கேர் ஃபண்ட் வச்சுருக்கீங்கல்ல, அதையும் முதல்ல எடுத்து மக்களுக்கு பிரித்து கொடுங்க. அப்புறம் நீங்கள் மீதி மாநிலத்தை பற்றி பேசலாம், எங்களோட தமிழ்நாட்டை பற்றி பேசலாம். எங்களோட தமிழ்நாட்டை பற்றியோ எங்களுடைய திமுகவை பற்றியோ எங்களுடைய மாநில முதல்வரை பற்றியோ எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாதுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா திரும்ப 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 பொய்களை கட்டவிழ்த்து விடுவது தான் உங்களோட வேலை. அடுத்து மிகப்பெரிய என்ன தெரியுமா பொய், அந்த வெள்ள பாதிப்பை திமுக சரியாக கையாளவில்லை. இவ்வளோ தூரம் கொஞ்சம் கூட நாக்கில் நரம்பு இல்லாமல் பொய் சொல்ல முடியுமா? எத்தனை தடவை நம்முடைய முதல்வர் உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், நேரடியாக வந்து உங்களை சந்தித்து எங்களுடைய வெள்ள பாதிப்புக்கு நிவாரணம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களையெல்லாம் சந்திச்சாங்க. நீங்கள் ரெண்டு அமைச்சர்களை வேற அனுப்பினீங்க, வந்து அவங்க ஒரு டிராமா பண்ணிட்டு போனாங்க. இது நாள் வரைக்கும் ஒரு சல்லி பைசா, ஒரு அம்மன் ஜல்லி ஒன்றுமே கொடுக்கல, ஒரு நயா பைசா கொடுக்கல. நீங்கள் பேசுறீங்க நான் திமுக வெள்ள பாதிப்பை சரியாக கையாளவில்லைன்னு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய நிதியமைச்சர் சொன்னாங்க, சாமர்த்தியம் இருந்தால் நீங்கள் சமாளிச்சுக்கோங்கன்னு. எங்களுடைய முதல்வர் மிகச்சிறப்பாக சமாளித்தார். நீங்கள் ஒரு பைசா கூட கொடுக்கலைன்னா கூட வெள்ளம் பாதித்தவர்களுக்கு அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயை நிதி நிவாரணம் கொடுத்து அவர்களுடைய வீடுகளுக்கு இத்தனை ஃபண்டு, தொழிற்சாலைகள் நிவாரணத்துக்கு இவ்வளோ ஃபண்டு அப்படின்னு திரும்ப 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 மக்கள் நல உதவிகளை கொடுத்தது எங்களுடைய முதல்வர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வந்து நின்றுட்டு ஒரு பைசா கூட கொடுக்காம மனசாட்சியே இல்லாமல் இப்படி பொய் சொல்லக்கூடாது. குஜராத்தில் வெள்ளம்னா ஓடி போய் ஆயிரம் கோடி கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு எங்கள்கிட்டேருந்து பிடுங்குற பணத்தை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. ஆனால் எங்களுக்கு திரும்ப கொடுப்பதற்கு உங்களுக்கு மனசே வரல. அது மாற்றாந்தாயின்னு சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு அல்லது தென்னிந்தியாவுக்கு முழுக்க முழுக்க சுண்ணாம்பு காலவாயத்தான் நீங்கள் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. இந்த அழகில் இந்த மாதிரியான பேச்சு. அதே மாதிரி அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறீங்க, இந்த வருஷம் ஆரம்பித்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளே நான் அவ்வளோ நலத்திட்டங்களை ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாநிலத்தில் பன்னெண்டாயிரம் கோடி, இந்த மாநிலத்தில் முப்பதாயிரம் கோடி. ஆமாங்க, வாயால் தானே வடை சுடுறீங்க, அதில் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கோடின்னு சொல்ல வேண்டியதானே. நீங்கள் சொல்லி சொல்லி எந்த திட்டம் நிறைவேறி இருக்கு இந்தியாவில்? ஒரு திட்டமும் நிறைவேறல. நீங்கள் முனைஞ்சு முனைஞ்சு நிறைவேற்றின திட்டம் எல்லாம் உங்கள் நண்பர்களுக்கான திட்டங்கள் தானே தவிர பொதுமக்களுக்கான திட்டங்களே கிடையாது. இப்படியாக நீங்கள் பத்து வருஷமாக எங்களை ஏமாத்தினது எல்லாமே நல்லா தெரியும். அந்த எழுபத்தஞ்சாயிரம் கோடி சூரிய மின்சக்தி அது ஒன்று ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் பெண்களே நீங்கள் யாருமே கஷ்டப்பட வேண்டாம், வீட்டில் அது பாட்டுக்கு தானாக விளக்கெரியுன்றீங்க. எப்போ ஆரம்பிச்சு எப்போ நீங்கள் செய்து கிழிச்சு எப்போ முடிக்க போகிறீங்க? நாங்கள் எப்போ கனவுல உட்காந்துருக்கிறது? சரி, இந்த திட்டத்தை மாதிரி ஏதாவது வேறு திட்டம் தமிழ்நாட்டுக்குன்னு கொடுத்தீங்களா? இது வரைக்கும் ஒன்றுமே கொடுக்கலையே. அடுத்தது ஒன்று சொல்கிறீங்க, பதினெட்டாயிரம் கிராமங்களுக்கு மின்சாரமே இல்லை தமிழ்நாட்டில்னு. உங்களுக்கு தெரியுமா ஐயா, நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய ஆட்சியில் இந்தியாவிலேயே முதன்முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டது. அப்புறம் இதை நம்முடைய முதல்வரின் ஆட்சிக்கு முன்னால் இருந்த அதிமுக ஆட்சியில் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு தான் அந்த பத்து வருஷத்துல இலவச மின்சாரம் கொடுத்தாங்க. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் இப்போது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்று ரெண்டரை வருஷத்துக்குள்ள ஒன்றரை லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எப்போதுமே விவசாயிகளை வஞ்சிப்பதே கிடையாது தமிழ்நாடு. ஆனால் நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, உங்க பக்கத்துல தான், தில்லி பக்கத்துல தான் இருக்கு தில்லியோட பார்டர். அங்கதானே நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க விவசாயிகளை. அவங்கள போய் என்னைக்காவது சந்திச்சிருக்கீங்களா? அவங்கள போய் காது கொடுத்து கேட்டிருக்கீங்களா? அவங்களுக்கு துப்பாக்கி குண்டையும் கண்ணீர் புகையும் பரிசளிச்சுட்டு எப்படியா நீங்க சென்னைக்கு வர முடியுது? எப்படி தமிழ்நாட்டுக்கு வர முடியுது? எப்படி இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க முடியுது? மனசாட்சியே இல்லையா கொஞ்சம் கூட? வேதனையா இருக்கு. இப்படி கூட ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்னு. பிரதமருங்கிறத தள்ளி வச்சுட்டு பார்த்தா ஒரு சாதாரண மனுஷன் கூட, தெருவில் இருக்கிற மிக ஏழை மனிதன் கூட மற்றவங்களுக்கு கஷ்டம்னா ஒரு சொட்டு கண்ணீர் விடுவான். ஆனா எதையுமே விடாம அப்படி இரும்பு மனசா பாறை மனசா மனசை வச்சுக்கிட்டு வந்து அதை தாண்டி போய் வர சொல்றீங்க. பதை விதைப்பா இருக்கு. இப்படி கூட ஒருத்தரால பொய் சொல்ல முடியுமா அப்படின்னு. ஹிட்லரோட கோயபல்ஸ் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டீங்க. இனிமே modi பெல்ஸ் தான் சொல்லணும் உங்களை, கோயபல்ஸ் கிடையாது, modi பெல்ஸ் தான். உலகத்திலேயே மிக மோசமாக பொய் சொல்வது யார் என்றால் modi பெல்ஸ் என்று நிச்சயமாக சொல்லலாம். அதே மாதிரி மத்திய அரசு திட்டங்கள் நேரடியாக மக்களுக்கு செல்வதால் கொள்ளையடிக்க முடியவில்லை அப்படின்றீங்க. கேவலமா இருக்கு. இதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. சிஏஜி அறிக்கைன்னு ஒண்ணு வெளிவந்தது. அதுல உங்களுடைய அமைச்சர்கள் எத்தனை லட்சம் கோடிகள் அவர்கள் கொள்ளையடித்தார்கள்ங்கிறதெல்லாம் விலாவாரியா சொன்னாங்க. ஆனா நீங்க அதை வழக்கம் போல புரட்டி போட்டுட்டு போயிட்டே இருந்தீங்க. அது வெறும் அறிக்கை தான், அது அலுவலக அறிக்கை தான், அதுல உண்மை இல்லை அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருந்தா நாக்கு புழுத்து போயிடுங்க. வேற எதையும் சொல்ல முடியல எங்களால். அது மாதிரி இன்னொன்னு சொல்றீங்க, இங்க நான் அடிக்கடி வர்றதால் ஒரு சிலருக்கு வயிற்றில் வலி வயிற்றில் புலி அப்படின்னு கவிதையா பேசிட்டு இருக்கீங்க. இது பேர் வயிற்றில் வலி வயிற்றில் புலியா? கேவலமா இருக்கு.
நீங்கள் வர்றதுனால எங்களுக்கு வயிற்றுல புளியும் கரைக்கல, வயிற்றுல வலியும் வரல, ஆனால் நெஞ்சில் வலி வருது. என்னன்னா இப்படி பொய் சொல்லி இப்படி பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி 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 கூட்டணியில் வர்றதுக்கு ஆளே இல்லை. மக்கள் திருந்திட்டாங்க, எல்லா எதிர்கட்சிகளும் திருந்தியாச்சு, அவங்க யாரும் உங்களோட கூட்டணி சேர மாட்டேங்கிறாங்க. எல்லா மாநிலங்கள்லேயும் உங்களுக்கு எதிரான ரிப்போர்ட்ஸ் வந்துட்டுருக்கு. மக்கள் தெளிவாகி இருக்கிறார்கள்ங்கும் போது அவங்கள பார்த்து தான் உங்களுக்கு வயிற்றுல கிளி, வயிற்றுல புளி எல்லாமே கரைக்குது. இப்போ மக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷஜந்து வந்ததுன்னா, தேள் வந்ததுன்னா, பாம்பு வந்ததுன்னா கட்டை எடுத்து உடனே அடிக்கிற மாதிரி உங்கள் எல்லாரையும் அடித்து வெளியில் துரத்தணும், தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் யாரும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர இன்னொன்று சொல்கிறாங்க, என்ன தெரியுமா, நீங்கள் வந்து bjp அரசுங்கிறது கேன்சர், bjp அரசுங்கிறது பார்த்தீனியம், அது பெருகி வளரும், ஆனால் அது பேர் வளர்ச்சி இல்லை, அது முற்ற முழுக்க வேரோடு அழிக்கப்பட வேண்டிய விஷம் என்று நம்முடைய இந்திய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் புரிஞ்சதுனால தான் நீங்கள் பதை பதைப்பாக வந்து திரும்ப திரும்ப ட்ராமா பண்ணுறீங்க. அவ்வளோ பெரிய மேடையில் bjp தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் நின்னாங்கல்ல, யாராவது ஒருத்தர் அந்த மழை வெள்ளத்தில் இறங்கி நின்று வேலை பார்த்தாங்களா கேளுங்க. ஒரு பைசா கொடுத்தாங்களா? மக்களுக்கான நிவாரண நிதியை செஞ்சாங்களா? போன வருஷத்து போன முறை வெள்ளம் வந்தப்போ உங்களுடைய bjp மாநில தலைவர் ஃபோட்டோ ஷூட் பண்ணார். கணுக்கால் அளவு தண்ணியில் போட்டை தூக்கிட்டு போய் கை கூப்பி கும்பிட்டுட்டு சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணான்னு ட்ராமா பண்ணார். இந்த தடவை அவர் எங்கே போனார்னே தெரில. அது மாதிரி குஷ்புக்கா, வானதி அக்கா அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில. இப்படியாக உங்களுடைய கட்சி தலைவர்களும் சரி நீங்களும் சரி ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாக பொய் சொல்வது, புரட்டு செய்வது, இதை மட்டுமே வேலையாக வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை தவிர இன்னொன்று, அதில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அந்த அம்மா, காஞ்சிபுரத்தில் நெய்த பட்டு வஸ்திரத்தை modi அவர்களுக்கு அண்ணா அணி அணிவிப்பார் அப்படின்னு. ஏயா, இது ரொம்ப பேசிக்காக ஒரு கேள்வி இருக்குது எங்களுக்கு. உங்களுடைய மாமன்ற உறுப்பினர் தான் ஒரு அம்மா இந்த ஷால் ஒன்று போட்டப்போ அதை தூக்கி அப்படி வீசி கடாசிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க, எவன் கண்டுபிடிச்சான் இந்த ஷால் கலாச்சாரத்தை, இந்த பொன்னாடைகள்லாம் கொண்டு வந்து போடுற பன்னாடைகள் எல்லாம் விரட்டணும், தண்டம், இதெல்லாம் எதுக்கு, வேஸ்ட்டு, இதெல்லாம் நம்ம பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அண்ணன் பிரதமருக்கு போட்ட அந்த பன்னாடை பொன்னாடையை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டு அந்த அம்மாவுக்கு சொல்லுங்கள். அதனால் எல்லாமே முற்ற முழுக்க அழுகல் மூட்டைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதில் தமிழ்நாடு இப்போது உங்களுக்கு கண்ணு பட்டிருக்கு, உங்களுக்கு கண்ணு கண்ணு முழுக்க மனசு முழுக்க தமிழ்நாடு நிரம்பி இருக்கு. அதுக்கு பொதுமக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பால் பாத்திரம் வீட்டில் இருந்தால் தட்டை போட்டு மூடி வைக்கணும், இல்லைன்னா திருட்டு பூனை வந்து குடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு. அது மாதிரியாக தமிழ்நாடு என்கின்ற பால் பாத்திரத்தை நாங்கள் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இது முற்ற முழுக்க திராவிட மண், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கனவுகளால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமநீதி சமூக நீதி கொள்கைகளால் உருவான இப்படி பார்த்து பார்த்து கட்டமைத்து செதுக்கப்பட்ட ஒரு மாநிலம்.
நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு விளையாடி பாம்பு மாதிரி உள்ளே புகுந்து திருட்டு போன மாதிரி வந்துட்டு போகிறதுக்கான நிலம் இல்லை. உங்களுக்கு இங்கே இடம் இல்லை. தெரிந்து கொள்வீர்கள் நிச்சயமாக. அப்போ பார்க்கலாம் நீங்கள் எங்கே கொண்டு போய் முகத்தை வச்சுக்க போகிறீங்கன்னு. அது வரைக்கும் வயிற்றுல புலி, வயிற்றுல கிளி இதெல்லாம் சொல்லிட்டு இங்கே வராதிங்க. நாங்கள் யாரும் உங்களுடைய பேச்சில், உங்களுடைய கவிதையில், உங்களுடைய உளறலில், உங்களுடைய பொய்யில் மதிமயங்குபவர்களாக இல்லை. மனசாட்சின்னு ஒன்று கழட்டி வச்சுட்டு வர்றீங்க போல இருக்கு எந்த இடத்துக்கு வந்தாலும். போய் அந்த மனசாட்சின்னு ஒன்று வீட்டில் எங்கே வச்சுருக்கீங்கன்னு தேடி பாருங்கள். bjp யை சேர்ந்த எல்லாருக்குமான பதில் இதுதான். அவங்கவுங்க மனசாட்சியை வீட்டில் போய் தேடி பாருங்கள். இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா இதே மாதிரி சுற்றிட்டுருங்க. பி தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கான பாடத்தை கொடுப்பார்கள். இன்னொன்று வேற சொல்கிறார் நம்முடைய பிரதமர், என்னன்னா திமுக வெள்ள மேலாண்மை செய்யாமல் ஊடக மேலாண்மை செய்கிறது அப்படின்னு. அதை யார் சொல்கிறா? சாத்தான் வேதம் ஓதுதுங்கிறது இதுதான். மீடியாவை மோடியாவை ஆக்கிட்டு, கோடி மோடியாவை ஆக்கிட்டு, மீடியா முழுக்க விலை வாங்கி விலை பேசி வாங்கிட்டு எல்லா ஊடகங்களையும் உங்களுக்கு ஜால்ரா அடிக்க வச்சுட்டு வெளிநாட்டு ஊடகங்கள் உங்களை போட்டு கே கேவலமாக பேசுது, கிழி கிழின்னு கிழிக்குது. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல காணோம். இங்கே உள்ள ஜால்ரா சத்தத்தை நீங்கள் மீடியான்னு வேற கூப்பிடுறீங்க. இந்த அழகில் நாங்கள் ஊடக மேலாண்மை செய்கிறோமா? நிச்சயமாக இல்லை. அப்படிப்பட்ட இழிநிலையை நாங்கள் எப்போதுமே செய்ததில்லை. அந்த இழிநிலையை நீங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை புரிஞ்சுக்கோங்க. ஊடக மேலாண்மையை திரும்ப திரும்ப செய்து எல்லாருக்கும் ரூபாய் கொடுத்து வார் ரூம் எல்லாம் உருவாக்கி பொய்களை பரப்பி கொண்டு கட்ட பொய்களை முற்ற முழுக்க பரப்பி வைத்து எத்தனை எத்தனை தகிடுதத்தம், எத்தனை எத்தனை வேலைகள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் பேசுறீங்க திமுகவை பற்றி. திமுகவை பற்றி பேசுவதற்கு கூட துப்பில்லை உங்களுக்கெல்லாம். அதை பற்றி உச்சரிக்க கூட உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை. தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த அந்த சங் பரிவார் R S S கூட்டம் இப்போது வந்து பேசுகின்றது. நாங்கள் இந்த தேசத்தை கட்டமைத்த போதெல்லாம் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? தலைமறைவு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். எனவே திரும்பவும் பேசுவதற்கு முன்னால் யோசித்து பேசுங்கள். நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொன்றும் உங்களுக்கே எதிர்வினையை ஆற்றும். நீங்கள் பேச பேச தமிழக மக்களுக்கு வெறுப்பு வருகிறது. நீங்கள் பேச பேச தமிழக மக்களுக்கு மிக கசப்பாக இருக்கிறது உங்களுடைய உரை, உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய மொழி, உங்களுடைய பார்வை. உங்களை பார்த்தால் bjp காரர்களை உங்கள் எல்லோரையும் நாங்கள் சேர்த்து சொல்கிறோம். நம்முடைய முதல்வர் முன்னெடுக்கின்ற இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைப்பார்கள். நீங்கள் இல்லாத பாரதத்தை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.